நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Shreevarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. பெண்களுக்கு பீரியட்ஸ் காலத்தில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான வலி. ஸோ இந்த வலி வரும் பொழுது நிறைய பேர் டேப்லெட்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டால் நிறைய பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் கூட வேறு வழி இல்லாமல் டேப்லெட்ஸ் எடுத்துப்பாங்க. அந்த காலகட்டத்தில் வலிகளை குறைக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். யூஸ்வலாக இந்த பெயினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் பெயின் இருக்கும். உள்ள எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு சிலருக்கு பரம்பரையாகவே இந்த ப்ராஸ்டாகிளாண்டின்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து இந்த கர்ப்பப்பை உள்வரி சவ்வு வந்து எண்டோமெட்ரியம் ஷெட்டாகி வெளியே வரும்போது அவங்களுக்கு பெயின் இருக்கும். ஒரு சிலருக்கு எண்டோமெட்ரோசிஸ் மாதிரியான பிரச்சனையோ இல்லை ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளோ இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான காலகட்டத்திலையும் வந்து வலிகள் உண்டாகும். ஸோ இந்த வலிகளை சரி செய்யறதுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், அதாவது அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி பழங்கள், இது கூட வந்து ஆரஞ்சு பழம், கூடவே வந்து இஞ்சி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம வந்து இந்த அன்னாசி பழங்களை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஸ்ட்ராபெரி. இந்த ஸ்ட்ராபெரி பழங்கள் ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்னு நம்ம சொல்லலாம். ஸோ நமக்கு அந்த அடி வயிற்று பகுதியில் ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்கிறதுனால தான் அதிகப்படியான வலி இருக்குது. ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ஸ்ட்ராபெரியை வந்து பயன்படுத்தலாம். அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமலின் அப்படிங்கிறது ஒரு புரோட்டியோலைட்டிக் என்சைம். ஸோ இந்த என்சைமும் வந்து இன்ஃப்ளமேஷனை வந்து நல்லா குறைக்கும். அதே மாதிரி ஆரஞ்சில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் சி சத்து அதுவும் வந்து நமக்கு அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். இது பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த காலகட்டங்களுக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியே ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடியே காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸ் வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா ஸோ அது வந்து நமக்கு இந்த பீரியட்ஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய கிராம்ஸ், அந்த கிராம்ஸை வந்து நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு உடலுக்கு தேவையான அந்த தெம்பை கொடுக்கும். முக்கியமாக அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறதுனால. இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி. பீரியட்ஸ் வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வயிறு வந்து ரொம்ப உப்புசமாக இருக்கிறது, மோஷன் வந்து சரியாக போகாமல் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கும் பொழுது அது வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயுக்களை வந்து வெளிப்படுத்தும். இது கூட கொஞ்சம் தேவையான அளவு நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த ஜூஸை முக்கியமாக காலையில் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது, டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள் இல்லை வந்து காலேஜுக்கு போகக்கூடிய பெண்கள், ஸோ அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஜூஸை வந்து நம்ம காலை உணவாக வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை வந்து காலையில் வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுனால வலிகளையும் வந்து நல்லா குறைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வலிகளால் வந்து அவதிப்பட்டு அதற்காக வந்து நிறைய மருந்துகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஸோ இந்த மாதிரி நம்ம ஜூஸ் எடுத்துக்கும் போது அந்த வலிகளை வந்து நல்லா குறைக்கும். கூடவே உங்களுக்கு ஃப்ரெஷ் மஞ்சள் வந்து கிடச்சிது அப்படின்னா அதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி இதோட வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கும் போது நமக்கு பீரியட்ஸ் அப்போ உண்டாகக்கூடிய அதிகப்படியான வலிகளை வந்து குறைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் குழந்தைகளுக்கும் வந்து இதை கொடுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் அப்போ உண்டாகக்கூடிய வலிகளை வந்து மாத்திரைகள் இல்லாமல் வந்து சரி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.